வாயு புத்திரன் அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலத்தோடையும் தெய்வ கடாட்சியத்தோடையும் தான் இருப்பாங்க. யோசிச்சு பார்த்தா பீமனும் வாயுவோட புத்திரர் தான், ஹனுமனும் வாயுவோட புத்திரர் தான். ஆனா ஹனுமார் பீமனை விட எல்லா விதத்திலையும் சிறந்தவர். இங்க தாங்க டிசையர் அண்ட் Destiny பிளேவே இருக்கு. கடவுள் கிருப்பையோட விதியின் பயனா வாயு மூலியமா மாதா அஞ்சனைக்கு கிடைச்சவர் தான் ஹனுமன். ஆனா மாதா குந்தியோட ஆசைனால வாயுவோட வரமா கிடைச்சவர் தான் பீமன். நாம நினைச்சது கிடைக்கலன்னு மனசு உடைஞ்சு சோகமா இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க, நினைச்சது நடக்கலன்னா அதை விட பெட்டரா வேற ஒண்ணு காத்துட்டு இருக்குன்னு. இது மோட்டிவேஷனுக்காக மட்டும் இல்லீங்க, அதுதான் யூனிவர்சல் ட்ரூத்தும். நாம ஆசைப்படுற விஷயத்தை விட விதி நமக்காக கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிற விஷயம் ரொம்ப அற்புதமாவே இருக்கும்.